ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பைப் லைன் உடைப்பை எப்படி ஒட்டுறது பார்த்திங்கன்னா, முதல்ல அதில் உள்ள தண்ணியெல்லாம் கோரி வெளியே ஊற்றணும். அதுக்கப்புறம் மம்டி வச்சு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு சைடில் உள்ள தண்ணியை கோரி ஊற்றிட்டு பைப்பை நல்லா துப்புரவாக க்ளீன் பண்ணணும். இப்படி தான் உடஞ்சிருக்கு, யாரோ கடப்பாரை வச்சு குத்துன மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கரையும் நல்லா கரெக்டாக வெட்டி எடுத்து விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே அடைப்பு இருந்திருக்கு. அதுக்கு மிச்சம் இருக்க தண்ணியை கோரி ஊற்றிட்டு ரெண்டு சைடும் கப்ளர், ரெண்டு இன்ச்சு பைப்பு, அதனால் ரெண்டு சைடும் கரெக்டாக கப்ளர் ஒட்டிட்டு நம்மளுக்கு தேவையான அளவை அளந்து எடுத்துக்கிடணும். அதை நம்ம கரெக்டாக பிளேடை வச்சு அளந்து வெட்டிக்கிடணும். வெட்டிட்டு அந்த அளவு சேருதான்னு ரெண்டு கரையும் வச்சு பார்த்துட்டு ஹீட் பண்ணிக்கிடணும். சென்டரில் ஹீட் பண்ணோம்னா நம்ம பைப்பை வளைச்சி ஈஸியாக ஒட்டிடலாம். ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் பசை போட்டுட்டு ஒன் சைடு சொருவிட்டு அதுக்கப்புறம் வளைச்சி மறுபடியும் இன்னொரு கரை சொருவினோம்னா ஈஸியாக சேர்ந்துடும். அவ்வளோதான், ஒட்டியாச்சு. அவ்வளோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக நாங்கள் ஒட்டிட்டோம். இனிமேல் சேஃப்டியாக இருக்கக்காண்டி எம் சென்ட் மண் சைடில் லைட்டாக போட்டுட்டு மிச்சம் சைடில் உள்ள மண்ணை உள்ளே இழுத்து விட்டுறணும். அவ்வளோதான், வெற்றிகரமாக வேலை முடிஞ்சிட்டு இன்றைக்கி வேலை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.